வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது விரத நாட்களில் நம் வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் நாம் கவனிக்க வேண்டிய முறைதான். பொதுவாக இன்றைய காலகட்டங்களில் வரலட்சுமி விரதம், சரஸ்வதி பூஜை போன்ற விரத நாட்களில் வந்தால் பரிசு பொருட்களும் ஜாக்கெட் துணி போன்றவை கொடுப்பதற்கே முதலில் விரும்புகிறார்கள். பண்டைய காலங்களில் விருந்தினர்கள் வந்தால் அவர்களுக்கு உணவு அளிப்பது தான் முதல் வேலையாக வைத்திருந்தார்கள். வந்தவுடன் அவர்கள் குடிப்பதற்கு தண்ணீரும், பின் அவர்கள் என்ன சாப்பிடார் சாப்பிடுகிறார்கள் என்று கேட்டு உடனே சமைத்து கொடுப்பார்கள். அதுதான் குடும்ப ஒற்றுமைக்கும் காரணமாக இருந்தது. இப்பொழுதெல்லாம் வந்தால் ஒரு ஏதாவது பரிசு பொருட்களை கொடுத்தால் போதும் என்ற நிலை வந்துவிட்டது. நாம் விரத நாட்களில் யார் வந்தாலும் அவர்களுக்கு கண்டிப்பாக நாம் உணவு அளிக்க வேண்டும். நம்மால் முடிந்ததை வீட்டில் இருப்பதை வைத்தே சமைத்து கொடுக்கலாம், அல்லது ஒரு டம்ளர் பாலாவது நாம் கொடுக்க வேண்டும். இது வருப வரும் விருந்தினர்களுக்கும் நமக்குமான உறவு நிலையை மேம்படுத்துவதோடு ஒரு நல்ல புரிதலும் உருவாக்கும். நாம் விரத நாட்களில் ப்ளவுஸ் துணிகளோ மஞ்சள் கயிறு, வளையல்கள் போன்றவற்றை கொடுக்கலாம். ஆனால் அதைவிட முக்கியமானது வந்தவர்களுக்கு உணவு அளிப்பது தான். அப்பொழுதுதான் விரதத்தின் பலன் முழுமையாக நிறைவேறும். குழந்தைகள் வந்தால் சாக்லேட், இனிப்பு மிட்டாய்கள் போன்றவை கொடுத்து அவர்களை மகிழ்விக்கலாம். இது ஒரு எளிய விஷயம்தான். ஆனால் நாம் கண்டிப்பாக இது கடைப்பிடிக்க வேண்டியவை. இப்படி விரத நாட்களிலோ அல்லது மற்ற நாட்களில் வந்தாலும் நாம் உணவளித்து மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்தோம் என்றால் அவர்கள் வாழ்த்தே நம்மளை நன்கு வாழ வைக்கும். நன்றி, வணக்கம்.